என்னட்டி அப்படி பாக்குறவா? வச்சுக்கணும் வாங்காம பாத்து திருட்டு முடி ரெண்டா பிதிங்கிட்டு வெளியே வந்துட போகுது. ம் ஏன் பேச மாட்டே? பேசு பேசு, இனிமேட்டு நீ சந்தோஷமா பேசு. ஏட்டி இப்படி பேசுறவா? ம் நீ ஏமா பேச மாட்டே? ஹார்ட் அட்டாக் வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல அப்படியே படுத்து கண்டிய. நான் தானே உன்னைய பார்த்துட்டு அக்கறையா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தேன். அதனால தான் நீ இப்படி குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு கிடக்க. ஆனா நீ என்னடானா கொஞ்சம் கூட ஒரு நன்றியே இல்லாம என்னை விட்டு விட்டு வருஷத்துல குறியா இருக்க. உன் பிள்ளையோட மருமகளோட சேர்ந்துக்கிட்டு நல்ல கும்மாளடி. நல்லா இருக்குடி நாயம். நீ குடும்பத்தோட போறதுக்கு நானா பொறுப்பு? இங்க பாரு, சம்மந்தமே இல்லாம இப்படி பேசிட்டு கிடந்தனா கண்ணத்துல சப்புன்னு அரைஞ்சு போடுவோம் பாத்துக்க. என்னமோ நீ இதுக்கு முன்னாடி அடிக்காத மாதிரி பேசுற. அடி நல்லா அடிச்சு கொண்டு போடு. உனக்கு உன் புள்ள தானே முக்கியம், நான் முக்கியம் இல்லை அப்படித்தானே? இங்க பாட்டி சும்மா இதே சொல்லிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அவ்வளோதையும் அடிச்சு போடு பாத்துக்க. எதுக்கு இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு கிடக்குவா? உன் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்குடி உனக்கு மூஞ்சி இப்படி வியாக்குது? ஆளை அவளையும் பாரு.
சரிங்க, சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேல என்ன வண்டி வந்துருச்சு இல்ல, வாசல் தான் நிக்கு, டைம் ஆயிட்டே இருக்கு. நாங்க அதனால கிளம்புறோம்.
சரிங்க தம்பி, உடம்ப பத்திரமா பாத்துக்கிடுங்க. உடனே வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. உங்க உடம்பு பூரணமா குணமானதுக்கு அப்புறமா வேலைக்கு போங்க. அது வரைக்கும் வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்க தம்பி.
சரிங்கக்கா, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் பூமாட்டே சொல்லிட்டு சரிங்களா? நாங்க ஊருக்கு போறோம்னு.
சரி பண்ண சொல்லிடுறேன்.
மாமா
சொல்லுங்க மாப்பிள்ள, உடம்பு நல்லபடியா பாத்துக்கோங்க. டாக்டர் கிட்ட கேட்டதுலயும் அவங்க இப்போ டிராவல்லாம் பண்ணலாம்னு தான் சொல்லியிருக்காவோ. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்து பத்திரமா போயிட்டு எனக்கு ஃபோன் அடிக்க.
சரிங்க மாமா, உங்ககிட்ட ஒண்ணு கொடுக்கணும்.
சொல்லுங்க மாப்பிள்ள, என்னது
அது? இந்தாங்க மாமா, இதை கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
என்ன மாப்பிள்ள, என்ன இது?
என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? அது சரி, அது உங்களுடைய பெருந்தன்மையான மனசு. அதுக்காக நானும் அப்படியே இருக்க முடியுமா? இந்தாங்க மாமா, இந்த செக்கை வாங்கிக்கோங்க. இதுல ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நான் காசு போட்டிருக்க செக் இது. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
என்னது செக்கா? ரெண்டு லட்ச ரூபாய் செக்கா? என்ன இந்த மனுஷன் எதை சொல்லிட்டு கிடக்காரு?
ரகு,
நான் அடிபட்டு ஆஸ்பத்திரியில இருக்கும்போது உங்ககிட்ட இருந்த பணம் நகன் எல்லாத்தையும் அடகு வச்சு எனக்கு ஆஸ்பத்திரியில கட்டி என் உசுரை காப்பாத்திருக்கீங்க. அதுக்காக என்னோட சின்ன ஒரு உதவி பாத்துக்கோங்க. இதுல ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு. மீதி பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி தரேன். வேண்டாம்னு சொல்லாதீங்க, வாங்கிக்கோங்க மாமா.
ரகு என்ன பேசிட்டு இருக்க நீ? இது எதிர்பார்த்தா நாங்க உனக்கு உதவி செஞ்சா?
அதானே.
மாமா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதால ஆபீஸ்ல பாதி பணத்தை கிளைம் பண்ணிட்டாங்க பாத்தீங்க. அதுக்கான இது செக்குதியா. தயவு செஞ்சு வேண்டாம்னு சொல்லாதீங்க. அக்கா கழுத்துல காதுல எல்லாம் பாருங்க, கவரிங் வாங்கி மாட்டிட்டு கிடக்காங்க. எனக்கு அது பார்க்க பார்க்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இம்புட்டுனால என்னால எந்திரிச்சு எதுவும் செய்ய முடியாம இருந்துச்சு. அதனால தான் என்னால உங்களுக்கு எந்த உதவியும் பண்ண முடியல. இப்பதான் நாங்க ஊருக்கு போறோம்ல, எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனால தான் உங்ககிட்ட இந்த பணத்தை கொடுக்கணும்னு பாக்கேன். வேண்டாம்னு சொல்லாதீங்க. நீங்க ஊர் சுத்தி எங்களுக்காக கடை வாங்கி கஷ்டப்பட்டு கிடக்கீங்க. அந்த கடனை கண்டிப்பா அழிச்சு நீங்க பழையபடி சந்தோஷமா இருக்கணும். கடன் இல்லாத வாழ்க்கை தான் நம்ம கஷ்டத்துல இருந்து சந்தோஷமா இருக்கிறது சமமா நீங்க அடிக்கடிக்கு சொல்வீங்களா? அதனால தயவு செஞ்சு இந்த பணத்தை வாங்கி நீங்க எங்கெங்க கடன் வாங்கிருக்கீங்களோ அங்க கடனை அடிச்சுட்டு இனி சந்தோஷமா இருங்க.
ஐயோ கடவுளே, இந்த மனுஷனுக்கு என்ன மண்டைக்கிட்ட கல்லு போச்சே என்ன? இப்படி வந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு கிடக்காரு. அந்த செக்கு கொண்டு போய் அண்ணன் கொடுத்துட்டு கிடக்காரு. ரெண்டு லட்ச ரூபாய் பணம் என்ன சும்மா வருது? என்கிட்ட கொடுத்தா நான் எவ்வளவு பத்திரமா வச்சுப்பேன்.
எனது பணத்தை நீ பத்திரமா வச்சுப்பியா? ஆமா ஆமா, நானும் தான் பாப்பனே. ம் ஏன் அத்தை, உங்களுக்கு கொஞ்சம் கூட மண்டையில எதுவுமே இல்லையா? மங்கினி அமைச்சர் மாதிரி இப்படி எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க. உங்க மகன் அங்க என்ன செஞ்சுட்டு இருக்காரு பாத்தீங்களா? ரெண்டு லட்சம் ரூபாய் செக் கொண்டு போய் அண்ணன் கொடுத்துட்டு கிடக்காரு. வேண்டாம்னு சொல்லி தடுத்து நிறுத்துங்க. நான் என்னத்தமா சொல்ல? என் மாவன் கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பணத்தை பூராத்தியா நீ எங்க போய் கொண்டு போய் கொடுத்தியோ, எப்படி கரைச்சியோ எவனுக்கு தெரியும்? கடைசி காலத்துல என் மாமன் ஆஸ்பத்திரியில உசுருக்கு போராட்டி கிடந்தப்போ உன் அண்ணன் தம்பி தான் பணத்தை கொடுத்து உதவி பண்ணாவோ. அந்த நன்றியெல்லாம் நான் மறக்க மாட்டேன் பாத்தியா. எது என் பையனால முடிஞ்ச பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கான், அதை போய் வேண்டாம்னு சொல்ல சொல்றேன். உண்மையில நீ இந்த வீட்டுல தான் பிறந்தியா? அத்தை பின்ன அண்ணன் தம்பி நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறதுல என்ன என்ன? சை, இங்க பாரு, நானும் அப்படி இப்படி ஏதாவது பேசியிருப்பேன், சண்டை போட்டுருப்பேன், திட்டி இருப்பேன் தானே, இல்லைன்னு சொல்ல. அதுக்காண்டி இந்த குடும்பம் நல்லா இருக்க கூடாதுன்னு நான் நினைக்க ஆள் கிடையாது பாத்துக்க. உன் அண்ணன் தம்பி உனக்காண்டி எவ்வளவு பண்ணியிருக்கான், உன் அண்ணி உனக்கு எவ்வளவு பண்ணிருக்கு, உன் புருஷன் உசுரோட இருக்கிறது காரணமே நீ பூவும் போட்டு இப்படி இருக்கிறது காரணமே அவங்க தான். அதெல்லாம் நினைச்சு சந்தோஷப்படுதியா? எங்கன்னா பொறாம பண்ணிட்டு கிடக்கா. கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு என்னமா கேள்வி கேட்குது பாரு. இதுக்கு இருக்கட்டும், ஊருக்கு போய் வச்சுக்கிற மொத்த கச்சேரியும். ஏன்பா உலகா, ஏன்பா வேணான்னு சொல்ற? வாங்கிக்க, உனக்கு உதவியா இருக்கும்ல. நாங்களும் இங்க உட்காந்து ஓசி தோறு தின்னுட்டோம்னே இம்பிட்டு நல்லா மனசுக்குள்ள உறுத்திட்டு கிடந்துச்சு. இப்ப என் பையன் உனக்கு பணம் கொடுக்கும்போது அந்த உறுத்தல் இல்லாம நிம்மதியா இருக்கு. வேண்டான்னு சொல்லாத, வாங்கிக்கப்பா.
அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. இந்த பாருங்க, நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்க. அதுவும் இன்னைக்கும் நாளைக்கு வயசுக்கு வர நிலைமையில கிடக்கலாம். இந்த பணத்தை வேண்டாம்னு சொல்லாதீங்க. ஏற்கனவே கடனா போச்சு, இருக்க இருக்க நகை விலை ஏறிக்கிட்டு போகுது. பொம்பளை பிள்ளைக்குன்னு ஏதாவது சேர்த்து வைக்கணும்ல. நீங்க செலவு பண்ண காசு தான் நான் உங்களுக்கு திருப்பி தரேன். இதுல ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க, வேண்டாம்னு சொல்லாதீங்க. மாமா வாங்கிக்கோங்க.
ரகு, அது அது வந்து
ஏங்க அவங்க தான் வேண்டான்னு சொல்றாங்களே, அப்புறம் எதுக்கு வற்புறுத்துறீங்க? விடுங்க. கேட்டி, கொஞ்சமாவது மனசாட்சி பேசேட்டி. உன் அண்ணனும் ஒரு மனுஷன், அதுவாது கொஞ்சம் மனசுல இருக்கா இல்லையா? பணம் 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 மட்டும் பேய் மட்டும் நீ அலையிறியே. உன் அண்ணனை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாத்தியா? உனக்காண்டி நான் இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணிருக்கேன் சொல்லு. என் காதுல இருக்கிற கம்பளை கழட்டி கொடுத்துருக்கேன். இந்த இப்ப கூட கழட்டி அடமானத்துல வச்சிருக்கேன். அது மூட்டு தரத்துக்கு உனக்கு முடியுதா சொல்லு பாப்பா? ஆ, நீ வீட்ல இருந்து வரையில ஒத்த பையோடு வருவேன், இங்க இருந்து போகையில வீட்டுல இருக்கிறது பூராத்தையும் சூட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிற மொத்த கட்ட பையோட தான் கிளம்பி போவேன். ஓஹோ, சொல்லி காட்டியோ? மவளுக்கு இம்புட்டுனால தள்ளி அள்ளி கொடுத்ததெல்லாம் அக்கறையில் நினைச்சேன். இப்பதானே புரியுது, எல்லாத்துக்கும் சேர்த்து ஆப்பு வைக்கமே. சை, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீ கொடுத்தது எதுவுமே நான் வாங்கியிருக்க மாட்டேன். ஆ ஆ வாங்கிட்டு போகும்போது நல்ல வக்கனே தான் வாங்கிட்டு போனேன். அன்னைக்கு பேச வேண்டியதானே வாயி, இன்னைக்கு என்ன ஆ வயிற்றுல பேசிட்டு கிடக்குவா. அதான் மாப்பிள்ளை சொல்லுதார்ல, உன் அண்ணன் எவ்வளவு செலவு பண்ணிருக்காருன்னு அந்த மனுஷனுக்கும் தெரியும். படுத்து படிக்க கிடந்தாலும் மனசு கேட்காமத்தியா அந்த மனுஷன் பணத்தை ரெடி பண்ணி உன் அண்ணன் கிட்ட கொடுத்துட்டு போறாரு. அது முதல்ல புரிஞ்சுக்க. நாளைக்கு உனக்கு ஏதாச்சும் ஒன்று சீர் கீறு செய்யணும்னா உன் அண்ணன் தான் வந்து செய்யணும். அப்ப மட்டும் எப்படி பழைய ஈன்னு இழுப்பியாக்கா? நீ ஒரு பொட்டை பிள்ளை தான் பெற்று வச்சிருக்குவா. நாளைக்கு அது பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறம் பூரா செலவா என் மவன் தாண்டி தாங்கணும். அது மனசுல வச்சுட்டு பேசு. ம் புள்ளைய பத்தி பேசணும்னு உனக்கு கோசம் பத்துட்டு வருதோ? பாசமே இல்லாம பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிட்டு போய் எங்கேயோ பக்கத்து வீட்டு தெருவுல தங்க வச்சிருந்தாரு பாரு. அவர் மேல தான் உனக்கு ராசு பொத்துக்கிட்டு வரும். பக்கத்துல இருந்துகிட்டு உன்னை நாங்க பாத்துட்டோம்ல, நாங்களும் உனக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டோம். ஆமாம் டி, கண்ணுக்கு தெரிய மாட்டேதே. என் காது இருக்கிற கம்பளு எனக்கு முட்டு தருவேன். நகையை பத்தி பேசணும்னு எப்படி நைஸா நழுவி போறா பாரு.
இங்க பாரு, அதை நீ பேசாம அமைதியா இரு. என்ன பண்ண எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
அதானே என் பேச்சு யார் கேட்க போறீங்க? சீ.
தம்பி இல்லைங்க தம்பி, உங்களுக்கு இப்பதான் உடம்பு கொஞ்சம் சரியா இருக்கு. இன்னும் மேற்கொண்டு எவ்வளவு செலவு இருக்குல்ல, நீங்களும் வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். உங்களுக்கு பண வசதி இல்லாம சிரமப்படுவீங்க. இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன் இப்படி பேசுறீங்க? அதுல ஒண்ணும் இல்ல, ஆபீஸ்ல இருந்தே கிளைம் பண்ணிடுவாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, பாத்துக்கோங்க. இந்தாங்க, தயவு செஞ்சு இந்த பணத்தை வாங்கிக்கோங்க. இல்லாட்டி நான் இங்க இருந்து போகும்போது மனசு நிம்மதி இல்லாம தான் போவேன். தயவு செஞ்சு வாங்கிக்கோங்களேன்.
என்ன ரெண்டு பேரும் அப்படி யோசிக்கிறீங்க? பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க, பணம் தான் பணம் கூட வாய் திறக்கும் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு பணத்தை வாங்கி கொடுங்க. உங்களை மாதிரி ஆளுங்கன்னா பார்க்கவே இல்லை. இவ்வளவு நாளா எங்களை நல்லபடியா பாசமா பாத்துக்கிட்டீங்க. நானும் ரெண்டு மூணு வார்த்தை கோவத்துல உங்களை தெரியாதமா பேசியிருக்கேனே, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எங்களை இங்க நல்லபடியா பாத்துக்கிட்டீங்க. என் பையன் ஏதோ பணம் கொடுக்கான், தயவு செஞ்சு வாங்கிக்கிடுங்க. வேற மாதிரி தப்பா நினைக்காம வாங்கிக்கோங்களேன்.
சரி ரகு, உன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் வாங்கிக்கிறேன். சரியா? குடு.
ரொம்ப சந்தோஷமாமா. இந்தாங்க, இப்போதைக்கு இந்த ரெண்டு லட்சம் வச்சுக்கோங்க. மீதி காசு நான் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துறேன்.
ஏன் தம்பி இப்படி பேசுறீங்க? நீங்க இது கொடுத்ததே போதும், நாங்க இதே வாங்க மாட்டேன்னு சொல்றோம்ல. என் கூட பிறந்த தம்பி இருந்தா நான் பண்ணிருக்க மாட்டேனா? அந்த மாதிரி தான். அந்த மாதிரி நேரத்துல ஏதோ எங்களால முடிஞ்சது செஞ்சிருக்கோம். மத்தபடி இந்த பணத்துக்கு எதிர்பார்த்துல நாங்க செய்யல. நீங்க இது கொடுத்ததே போதும், இதுக்கு மேல நீங்க எந்த பணமும் கொடுக்க வேண்டாம். அப்படிதானேங்க?
ஆமா ரகு, அவ சொல்றதுதான் சரி. தயவு செஞ்சு இதுக்கு மேல பணம் கொடுக்காத, அப்புறம் எங்க மனசு சங்கடமா இருக்கும்.
சரி சரி, இதுக்கு மேல நாங்க எதுவும் உங்ககிட்ட சொல்ல மாட்டோம். நாங்க உடனே கிளம்புறோம். காரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணது இல்ல.
சரி ரகு.
அம்மா, ராதா.
போலாம்ப்பா, எல்லாருக்கும் நாங்க போயிட்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது வீட்டுக்கு வாங்க. சம்மந்திமா, நாங்க போயிட்டு வரோம். சரிங்க சம்மந்தி, உடம்பு பாத்துக்கிடுங்க, மாப்பிளையும் பாத்துக்கிடுங்க. ரோசிக்கண்ணே, எல்லாருக்கும் ஆய் பாய் சொல்லிட்டு அப்பாவோட கிளம்பு, நம்ம நம்ம வீட்டுக்கு போறோம். தாத்தா ஒரு நிமிஷம் நில்லு. இங்க பாட்டி, ஒழுங்கா புருஷன் கூட போய் சந்தோஷமா சிரிச்சு பேசி வாழ்ற வழியை பாரு. சும்மா அங்க இருந்துகிட்டு இங்க என்ன நடக்குதுன்னு கண்ணு ரெண்டு காது ரெண்டு இங்க வச்சுக்கிட்டு சுத்தி தெரியாதே. உன் வாழ்க்கைக்கு நல்லதான் சொல்ற பாத்திக்க. இவ்வளவு நாளா நீ இவ்வளவு வாயாடி அஞ்சுட்டே, இப்போ உன் புருஷன் நல்லபடியா திரும்பி வந்திருக்காருன்னா அது உனக்கு கடவுள் பட்ட மறுபடியும் பிச்சை பாத்திக்க. உன் வாழ்க்கை நல்லபடியா கேட்ச் பிடிச்சிக்கிற வழியை பாரு. இவ்வளவு நாளா எப்படி கடந்து எனக்கு தெரியாது. இதுக்கப்புறமாச்சு ஒரு நாலு காசு சேர்த்து வைக்கிற வழியை பாரு. பொட்ட பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், நாளைக்கு யாரு பெருசா வளர்ந்து குத்த வைக்கிறதுக்குள்ள நீயும் நாலு காசு சேர்த்து வைக்கிற வழியை பாரு. அப்படிதான் சொல்லுவேன். போதும் போதும், உன் அறிவுரையில எனக்கு ஒன்றும் தேவையில்லை, உன் அக்கறையும் தேவையில்லை. இனிமேட்டு உங்க ஆட்டம் தானே ஜாஸ்தியா இருக்க போது, அதை எல்லாரும் பிளான் பண்ணி என்னை வீட்டு விட்டு அனுப்ப முடிவு பண்ணிட்டீங்களா? இனிமேட்டு நீங்க ஜாலியா சந்தோஷமா இருக்க. நான் என்ன இங்கேயே இருக்க போறேன்? எங்க எல்லாரும் இந்த பக்கமா அனுப்பிட்டு நீங்க எல்லாரும் அந்த பக்கமா போய் டூர் போய் சுத்தி பார்த்து கும்மாளமா குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. பரவாயில்ல, இருக்க, நல்லா இருக்க. என்னது டூரா? ஏட்டி இப்படி எதுக்கு முதுக்க ஏதாவது ஒரு பேசி கிடைப்பியா? நீ பேசுறது ஒரு இளவும் புரியல. டூரு மோர் இருக்கு. போய் உன் வாழ்க்கை நல்லபடியா வாழ்ற வழியை பாரு. நடிக்காதமா. கடவுளே, நீ தான் என் மவளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். அவ வாழ்க்கை நல்லபடியா அமையணும். ஏன் தான் இப்படி வாழ்க்கையில இப்படி ஒரு மனசுல ஒரு குரோதத்தை வச்சுக்கிட்டு சுத்தி திரியாளோ தெரியல. ஒரு சில நேரத்துல இவ பேச்சு கேட்டு நானே தப்பு தப்பா ஏடா கூட ஏதாவது ஒன்று பண்ணி போடுறேன். இதுக்கப்புறமாச்சு அவ வாழ்க்கை உண்டு, அவ புருஷன் உண்டு, நல்லபடியா வாழணும்.